குன்னூரில் கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்த காட்டெருமையை மீட்க வந்த நகராட்சி JCB மீட்க முன்வராததால் பரிதாபமாக உயிரிழந்த காட்டெருமை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக காட்டெருமைகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வருகிறது. இந்த நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டெருமை ஒன்று வருவாய்த்துறை குடியிருப்பில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மீட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இருந்த போதிலும் இந்த பணியை மனிதர்களால் செய்ய முடியாததால் நகராட்சி JCB உதவியை நாடினர். சம்பவ இடத்திற்கு வந்த வாகனம் பல்வேறு கோளாறுகள் JCBயில் உள்ளதால் காட்டெருமையை கயிறு கட்டி மீட்க முடியாது என்று திரும்ப சென்றது. பிறகு 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினர், வனத்துறையினர், அப்பகுதி மக்கள் 9 மணி நேரத்திற்கு பிறகு காட்டெருமையை மீட்டனர். இருந்தாலும் சோர்வடைந்த காட்டெருமை பரிதாபமாக உயிரிழந்தது. அதை வனத்துறையினர் பிரேத பரிசோதனை செய்து அதே பகுதியில் புதைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியது.
மேலதான் ஏறி நிக்குது. மேலே ஏறி நிக்குது. இல்ல, அங்க பின்னாடி இருக்கிறவர்கிட்ட கொடுங்க. அங்க அவர் நிக்கிறா, அப்புறம் அவர்கிட்ட கொடுங்க. அவர் தான் எடுக்கலாம்.
சரி சரி, ஓகே.
இதை விடுங்க, இது கொஞ்சம்.
நல்லா மாட்டிக்குது.
ஏ, கயிறு நல்லா இழுக்கியோ?
இரு, இரு, இழுக்காத.
ஏ, ஒண்ணுமே பண்ண.
சேமா பண்ணிட்டு கயிறு விடுங்க.
இப்ப ஈவனா இல்ல? ஏ, இப்ப ஈவனா ஈவனா இல்ல?
இல்ல இல்ல. ஏ, இரு இரு.
ஏ, காது காது.
டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ணு.
தள்ளு தள்ளு.
அந்த இடத்துல ஒரு நடுவுல ஒரு கம்பி இருக்கும் பாருங்க.